ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே என்று போற்றுவோ அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோ ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே என்று போற்றுவோம் அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோ ஒன்றே குலமென்று என்று பாடுவோம் ஒருவனே தேவன் என்று போற்றுவோ கடவுளிலே கருணதனை காணலா அந்த கருணையிலே கடவுளையும் காணலா கடவுளிலே கருணை தனை காணலா அந்த கருணையிலே கடவுளையும் காணலா நல்ல மனசாட்சியே தேவ அங்கு ஒரு ஒருபோதும் மறையாது அவன் சாட்சியா ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே தேவன் என்று போற்றுவோ பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி என்றும் தருமதேவன் கோவிலுக்கு ஒரு வழி பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி என்றும் தருமதேவன் கோவிலுக்கு ஒரு வழி இந்த வழி ஒன்று தான் எங்கள் வழி என்ற நாம் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடைபோடுவோம் ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே தேவன் என்று போற்றுவோ இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார் அவர் என்று வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார் இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார் அவர் என்று வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார் அந்த ஒளி காணலாம் சொன்ன வழி போகலாம் நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம் ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் ஒன்றே குலமென்று பாடுவோ ஒருவனே தேவன் என்று போற்றுவோ